ஆகிய SARANAKOSA பிரியனாகிய அன்னதான பிரபுவாகிய ஹரிஹரசுதன் ஐயப்ப சுவாமி நமக்கு அருள்பாலிப்பதற்கு காட்டியிருக்கிறான். அவனுடைய திருக்கரங்களை பார்க்கின்ற பொழுது ஒன்று அபயகரமாக இருக்கிறது, ஒன்று வரதகரமாக இருக்கிறது. என்னை அடைந்து விட்டவர்களை காப்பதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன், அபயம் அளிக்கிறேன் சுவாமி தன்னுடைய அபயகரத்தினாலும் இன்னொரு திருக்கையை திருவடியை நோக்கி காட்டுவது வரதகரமாக அமைந்திருக்கிறது. திருவடியை பற்றியவர்களை நான் கைவிட்டாலும் என்னுடைய திருநாமம் கைவிடாது, திருப்பெயர் கைவிடாது என்பதை சுவாமி காட்டுகிறான். 18 படிகளுக்கு நம்முடைய வேத விற்பன்னர்களும் அருளாளர்களும் அழகாக விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய உடம்பிலே 5 பொறிகள் இருக்கின்றன. 18 படிகளை கீழே இருந்து மேலே ஏறி வருகின்ற பொழுது முதல் 5 படிகள் கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடியதாக அமைகிறது. நம்முடைய உடம்பிலே 5 இந்திரியங்கள் உண்டு. மெய், வாய், கண், மூக்கு, செவி. முதல் 5 படிகள் நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய மெய் என்று சொல்லக்கூடியது உடம்பு. அதனாலே ஒரு இன்பத்தை நாம் அனுபவிக்கிறோம். மெய்யினாலே தொடு உணர்வு, வாயினாலே சுவை உணர்வு, மூக்கினாலே வாசனை நுகர்கின்ற உணர்வு, கண்ணினாலே ஒளியாகிய பார்வை உணர்வு, காதினாலே ஒலியாகிய உணர்வு. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற 5 பொறிகளின் மூலமாக நாம் 5 விதமான இன்பங்களை அனுபவிக்கிறோம். அதனால்தான் 18 திருப்படிகளினுடைய 5 படிகள் நம்முடைய புலன் உணர்வுகளாகிய ஐம்பொறிகளாக வேதத்திலே காட்டப்படுகிறது. அதற்கு அடுத்தாற் போல 5 படிகள் நம்முடைய உறுப்புகளின் மூலமாக 5 விதமான உணர்வுகளை நாம் அனுபவிக்கிறோம் என்பதை காட்டுகிறது. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். இந்த 5 விதமான உணர்வுகளை இந்த 5 பொறிகளின் மூலமாக நாம் அனுபவிக்கின்றோம். 5 5 10 படிகளாக உருவகிக்கப்படுகின்றன. அதை அடுத்தாற் போல 6 படிகள் தன்மாத்திரை என்று சொல்லப்படுகிறது. நாம் அனுபவிக்கக்கூடிய பொருள்கள்.
அனுபவிக்கக்கூடிய பொருள்களை 6 சுவைகள் அப்படின்னு சொல்லுகிறோம். இனிப்பு, கைப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு என்று சொல்லக்கூடிய 6 தன்மாத்திரைகள் என்று வேதம் அழகாக பேசும். 5 பொறிகள் உடம்பு, அதன் மேலே இருக்கக்கூடிய 5 படிகளாக இருக்கக்கூடிய புலன் உணர்வுகள், அந்த புலன் உணர்வுகளினால் நாம் அனுபவிக்கக்கூடிய 6 விதமான சுவைப்பொருள்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே 5 5 10, 10 6 16. யோக நிலையிலே புலன் இன்பங்களை அடக்கி யோக நிலையிலே உணவிலே இருக்கக்கூடிய இன்பச் சுவை உணர்வுகளையெல்லாம் நீக்க, அதற்கு மேற்கொண்டு 6 சுவைகளையும் விட்ட அளவிலே நமக்கு இருக்கக்கூடிய கடைசி 2 படிகள் என்ன என்பதை வேதம் அழகாகச் சொல்லுகிறது. ஒன்று அஞ்ஞானம், மற்றொன்று மெய்ஞானம். 17வது படியை அஞ்ஞானமாகவும் 18வது படியை மெய்ஞானமாகவும் வேதம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. இவ்வளவு தெரிந்த பிறகு நமக்கு என்ன தோன்றுகிறதுன்னா அஞ்ஞானம் தோன்றுகிறதாம். அதற்கு காரணம், இவ்வளவு செய்திகள் இருக்கே, இவ்வளவு மிகப்பெரிய தர்மங்களையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளாமல் போய்விட்டமே அப்படிங்கிற எண்ணிக்கை அஞ்ஞானத்தின் மூலமாக வெளிப்படுகிறது. அஞ்ஞானத்தை நீக்குவதற்கு எம்பெருமானுடைய கடாட்சமாகிய பார்வை நம்மீது பட்டவுடனே 18வது படியிலே சுவாமி நமக்கு மெய்ஞானத்தை கொடுக்கிறான். ஆகையினாலே இந்த 18 படிகளையும் முதல் 5 படிகள் நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய ஐம்பொறிகளாகவும், அடுத்த 5 படிகள் அதன் மூலமாக நாம் அனுபவிக்கக்கூடிய சுவை உணர்வுகளையும், அடுத்த 6 படிகள் தன்மாத்திரை என்று சொல்லக்கூடிய சுவைப்பொருள்களாகவும், 17வது படி அஞ்ஞானத்தை நமக்கு உணர்த்தி சுவாமி அந்த அஞ்ஞானத்தை நீக்கி 18வது படியிலே நமக்கு மெய்ஞானத்தை வழங்குகிறான் என்பது இதை 18 படிகளுடைய தத்துவமாக நமக்கு அருளாளர்கள் காட்டியிருக்கிறார்கள். இன்னும் 18 என்பது மிகப்பெரிய சிந்தனைக்குரிய எண்ணிக்கையாக அமைந்திருக்கிறது. புராண இதிகாசங்களிலே பார்க்கின்ற பொழுது இந்த 18 ஏற்றமுடையதாக பேசப்படுகிறது. தமிழிலே மெய்யெழுத்துக்களினுடைய எண்ணிக்கை 18. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தமாகிய போர் நடைபெற்றது 18 ஆண்டுகள்.
அடுத்தாற்போல ராம ராவண யுத்தம் நடைபெற்றது 18 மாதங்கள். அடுத்து மகாபாரதத்திலே போர்கள், பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு நடைபெற்ற மகாபாரத போர் 18 நாட்கள். முருகப்பெருமானும் மற்ற தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய திருக்கண்கள் ஒவ்வொரு முகத்திற்கும் 6. அப்படி பார்க்கின்ற பொழுது முருகப்பெருமானுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் முகத்திலே 3 கண்கள் உண்டு. படியாக இருக்கக்கூடியது 18. இப்படி பார்க்கின்ற பொழுது 18 என்ற எண்ணிக்கையானது விசேஷமான எண்ணிக்கையாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.